Hello friends, welcome to Buds to Bloom. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது சூப்பரான சட்னி, அதுவும் ரொம்ப ஸ்பைஸியாக. முதல்ல இதுக்கு மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெறும் உளுந்தம்பருப்பு, உடச்ச உளுந்தம்பருப்பாகவும் இருக்கலாம், முழு உளுந்தாகவும் இருக்கலாம். கொஞ்சம் செவந்ததுக்கப்புறம் காரத்துக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. நான் வந்து மூணு இது சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரமோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. மிளகா கொஞ்சம் செவந்ததுக்கப்புறம் நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயத்தோட சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா இந்த சட்னி ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சின்ன வெங்காயம் எடுத்து அதை ரெண்டாக மூணாக கட் பண்ணி இப்போ சேர்த்துருக்கேன். இதுக்கு வந்து நல்லா பழுத்த தக்காளியாக ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கேன். சின்னதாக இருந்தால் மூணு, பெருசாக இருந்தால் ரெண்டு போதும். புளி சின்னதாக ஒரு சொலை எடுத்து சேர்த்துருக்கேன். இப்போது வெங்காயம் நமக்கு நல்லா வதங்கிருச்சு. அடுத்து வந்து நல்லா தக்காளி வந்து நான் சொன்ன மாதிரி நல்லா பழுத்த தக்காளி பழமாக பெருசாக இருந்தால் ரெண்டு, சின்னதாக இருந்தால் மூணு கூட போட்டுக்கலாம். நல்லா அந்த சட்னி வந்து புளிப்பாக இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து நாலு பூண்டை வந்து ரெண்டு ரெண்டாக நறுக்கி சேர்த்துருக்கோம், நாலு பூண்டு பற்கள். அடுத்து நம்ம இந்த ரெசிபியோட மெயினாக உள்ளது கொத்தமல்லி அண்ட் புதினா. இது ரெண்டும் வந்து ஈக்குவல் அமௌண்ட் எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு இது ரெண்டும் ஈக்குவல் அமௌண்ட், அதாவது எந்த அளவுக்கு நிறைய போடுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லலாம். நம்ம இதை லைட்டாக ஒரே ஒரு வதக்கு, ரொம்ப வதக்க வேணாம். ஒரு தடவை வதக்குனிங்கன்னா அது அப்படியே சுருங்கிரும். அடுப்பு கூட ஆஃப் பண்ணிடுங்க. இது மாதிரி நீங்கள் வதக்கிட்டே இருக்கப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வதக்குனிங்கன்னா அப்படியே அந்த ஹீட்லேயே இது ஹீட்லேயே நமக்கு போட்ட இலைகள்லாம் வந்து அப்படியே நல்லா சுருங்கிரும். இப்போ நம்ம எவ்வளோ நிறையா சேர்த்துருந்தோம் அதோட அளவு அப்படியே பாதியாக குறைஞ்சிருச்சு. அதனால நீங்கள் எந்த அளவுக்கு இந்த இலைகள் சேர்த்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லலாம். ஏன்னா மல்லி புதினா வந்து ரெண்டுமே நம்மளோட ரத்தத்தை சுத்தப்படுத்துது. இப்போ ஆறுனதுக்கப்புறம் மிக்சி கப்பில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். சூப்பராக சூடான இட்லியோட பரிமாறினீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவோம். இதில் நீங்கள் ஃபஸ்ட்டே நான் எண்ணெய் ஊற்றிருக்கிறதுனால எண்ணெய் ஊற்றி தாளிக்கலை. உங்களுக்கு தாளிச்சா பிடிக்கும்னா கடுகு கடு கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிங்கன்னா ரொம்ப வாசனையாக இருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சிங்கன்னா கட்டாயம் பத்து இட்லி கூட பத்தாதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.